எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான கதைங்க. அதாவது ஒரு நிரபராதிய தூக்குல போட விடாம நடந்த ஒரு உண்மை கதை. அதாவது ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இது வந்து ஆந்திர பிரதேசில் நடந்து நடந்த ஒரு கதை, நடந்த ஒரு சம்பவம். கதை நல்லா இல்லைங்க, நடந்த சம்பவம். அவர் பேருங்க சோபன். அவருக்கு மூணே நாள் தான் இருக்கு அவருடைய தூக்கு தண்டனையை நிறைவேற்றுறதுக்கு. அப்போ ஜெயிலர் வந்து கேட்கிறார், உங்களுக்கு கடைசி ஆசை ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த சோபன் சொல்றார், ஆமா என்னோட வைஃப் கூட நான் ஒரு நாள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ ஜெயிலருக்கே ரொம்ப ஆச்சரியமா போகுது. ஏன்னா இவர் இந்த சோபன் அப்படிங்கிறவரு தண்டனை கிடைச்சிருக்கிறதே ஒரு பெண்ணை கொலை பண்ணின அந்த கேஸுக்காக தான். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த ஒய்ஃப் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனால ஜெயிலர் என்ன சொல்றார், ஒய்ஃபு கிட்ட கேட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி நடக்கலாம் அப்படின்ட்டு ஒரு போலீஸ் பர்சனை அனுப்பி அவங்க ஒய்ஃபு கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்க ஹஸ்பண்ட் இப்படி சொல்றாரு, நீ மூணே நாள் தான் இருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றுறதுக்கு அப்படிங்கிறாங்க. ஒய்ஃபும் ஓகே, என் ஹஸ்பண்ட் கூட நான் ஒரு நாள் இருக்கிறேன் அப்படின்ட்டு ஓகே சொல்றாங்க. இதுவுமே ஜெயிலருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பரவாயில்ல, ஒய்ஃப் வந்து கொஞ்சம் ஹஸ்பண்ட் மேல கொஞ்சம் பிரியமா இருக்காங்க, அதனால தானே வர்றாங்க அப்படின்ட்டு இந்த போலீஸ் பர்சன்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேசுறதை ரெக்கார்ட் பண்ணி இவங்க இருக்கிற ரூம்ல இருந்து கண்ட்ரோல் ரூம்ல இருந்து கேட்குற மாதிரியான ஒரு செட்டப் பண்றாங்க. அந்த ரூம்ல தான் இந்த சோபனையும் அவரோட ஒய்ஃபையும் அன்னைக்கு தங்க விடுறாங்க நைட்டு. இவங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டாங்க தூக்கு போடுற போறதுனால தன்னுடைய அந்த பாடி பாடிலி தேவைகள் இருக்கு இல்லையா, உடம்பு ச சம்பந்தமான அது மாதிரி ஏதாவது அவங்க பண்ணுவாங்க அப்படின்ட்டு அவங்க இருக்காங்க. ஆனா அங்க நடந்தது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆஹ் மனசை உருக்குற மாதிரியான ஒரு நிகழ்வு. இவரு சோபன் என்ன பண்றாங்க, வைஃப் காலில் விழுந்து அழுகிறார். என்ன சொல்றார், வைஃப் கிட்ட, பாரு நான் வந்து இந்த கொலை பண்ணவே இல்லை, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, என்னை எனக்கு வந்து உன் உன்கிட்ட மட்டுமாவது நீ வந்து நான் சொல்றத நம்பினா மட்டும் போதும், வேற உலகத்துல இருக்கிறவங்க யாருமோ கோர்ட்டோ ஜட்ஜோ போலீஸோ யாரும் நம்பணுங்கிற அவசியம் இல்லை, நான் வந்து கொலை செய்யல. அப்ப இந்த பொண்ணு அவங்க வைஃப் கேக்குறாங்க, அப்ப அந்த பொண்ணு எப்படி இறந்தா, யார் அந்த பொண்ணு அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது தான் இவர் சொல்றார், அந்த பொண்ணு பேரு அருணிமா, அவங்களும் நாங்களும் நானு என் ஃப்ரெண்டு அந்த ஃப்ரெண்டு பேரு பிரமோத். நாங்கள் மூணு பேருமே ஒரே கம்பெனியில தான் ஒர்க் பண்ணுறோம். அந்த அருணிமாக்கு அப்பா அம்மா இல்லை. அப்போ அவளை நான் சிஸ்டராக தான், நான் என்னுடைய தங்க மாதிரி தான் அவளை நான் நினச்சேன். நாங்கள் மூணு, நானும் பிரமோதும் ஒரு ரூம் எடுத்து தான் ஒன்றா தங்கியிருக்கோம். நம்ம வீடு தூரமாக இருக்கிறனால தினம் வந்து போக முடியாதனால ரூம் எடுத்து தான் நானும் என் பிரமோதும் இருக்கிறோம். அந்த டைமில் தான் இந்த அருணிமா கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வருது. நான் அண்ணன் மாதிரி தான் அவகிட்ட பழகியிருக்கேன் இது வரைக்கும். அப்போது இந்த பிரமோத் வந்து ஒரு நாள் கேட்குறான், என்னையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடு அருணிமா கிட்ட நான் என்கிட்ட கேட்டான். ஆனால் நான் சொன்னேன், நாம மூணு பேரும் ஒரே ஆஃபீஸ் தானே இருக்கோம், நான் பேசுகிற மாதிரி நீயும் சகஜமாக பேசு அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் பிரமோத் வந்து கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது அதிகமாக யார் கூடயும் பேச பழக தெரியாதவர். அதனால அவர் அப்படியே சங்கோஜப்பட்டுக்கிட்டே இருக்கார். இப்போ இந்த இவங்க ரெண்டு பேரும் சோபனும் அருணிமாவும் பேசுறத பழகிறத இவர் கொஞ்சம் பொறாமையா தான் பார்த்துட்டு இருந்திருக்கார். ஆனா இது சோபனுக்கு தெரியலிங்க. அப்ப என்ன நடக்குது, ஒரு நாள் சோபன் வந்து மார்க்கெட்டுக்கோ ஏதோ வெளியில போயிருக்கார். அந்த டைம்ல அருணிமா இவங்க பிளாட்டுக்கு வராங்க. கதவு தட்டின உடனே இவர் தான் பிரமோத் தான் கதவை திறக்கிறார். வாங்கன்னு சொன்ன உடனே இந்த மாதிரி பிரமோத் இல்லையா, பிரமோத் தான் கதவை திறக்கிறார், சோபன் இல்லையான்னு கேட்ட உடனே இல்லை அவன் கடைக்கு போயிருக்கான், மார்க்கெட் போயிருக்கான்னு சொன்னோடனே வாங்க வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு சோஃபால உட்கார வைக்கிறாங்க. அருணிமாவும் அங்க இருக்கிற ஒரு புக் எடுத்துட்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பிரமோதை பத்தி தெரியும் அருணிமாக்கு, அவ ரொம்பவுமே சாஃப்ட் டைப்பு, எதுவும் நமக்கு ஆப ஆபத்தெல்லாம் இருக்காது, அந்த ஒரு நம்பிக்கையின் பேர்ல தான் அந்த பொண்ணும் வந்து உட்கார்றா. ஆனா நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து சடனா அந்த பொண்ணை அட்டாக் பண்றா. அந்த பிரமோத் அட்டாக் பண்ணி த கீழே தள்ளி விட்டோடனே அந்த தலையில சோஃபால அடிபட்டு அந்த பொண்ணு மயக்கமாயிடுறா. அந்த மயக்கமான நிலையிலேயே இவன் வந்து அந்த பொண்ணு கூட தகாத உறவு வச்சுக்கிறான் இந்த பிரமோத். அதுக்கப்புறம் யோசிக்கிறான், ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே, நம்ம நம்மளை இந்த பொண்ணு மயக்கம் தெளிஞ்சிருந்தா நம்மளை காட்டி கொடுத்துருவாளேன்ட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு கயிறு எடுத்து கழுத்தை நெரிச்சு கொன்னுடுறாங்க. அந்த பொண்ணு இறந்துடுறா. இறந்ததுக்கு அப்புறம் இந்த பிரமோத் என்ன பண்றான்னா வீட்டுக்கு வெளியில வரான். வீட்டுக்கு வெளியில வந்து ஒளிஞ்சிருக்கிறான். அதாவது தன்னுடைய ஃப்ரெண்டு உள்ள வர்றதுக்காக வெயிட் வெயிட் பண்றான். அதே மாதிரியே பாபம் சோபனுக்கு இதெல்லாம் தெரியாம அவர் மார்க்கெட்ல இருந்து வந்து வீட்டுக்குள்ள போறார். அந்த டைம்ல இந்த ஒளிஞ்சிருந்த பிரமோத் என்ன பண்றாரு, ஒரு டெலிஃபோன் பூத்துல போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் பண்றாரு. இந்த மாதிரி இந்த இந்த நம்பர் இருக்கிற வீட்டுல ஒரு கொலை நடந்திருக்கு, அந்த கொலைகாரனும் அங்க வீட்லயே இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி போலீஸுக்கு ஒரு தகவல் கொடுத்துட்டு ஆஹ் பேச இருந்துடுறாங்க. போலீஸும் உடனே வந்துடுறாங்க. உடனே வந்து பார்த்தா இந்த ஃபோன் கால்ல இருந்த மாதிரியே ஆஹ் ஷோபனுக்கு வந்து இது தெரியாததுனால அவ அவனோட ட்ரெஸ் எல்லாம் அரே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு போய் போலீஸ் வருது. இவரை வந்து கையும் களவுமா புடிச்சிட்டோங்கிற நம்பிக்கையில ஷோபன் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. விசாரணையில இவர் சொல்றது அந்த பிரமோதுங்கிற வார்த்தை, நான் கொலை பண்ணல அப்படிங்கறது எவ்வளவோ சொல்லியுமே யாருமே, அதாவது அந்த ஊர்ல இருக்கிறவங்க யாருமே நம்பல ஷோபனை. இந்த court கேஸு judgement ஆகுது, இவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கிறாங்க. ஷோபன் வந்து தூக்கு தண்டனை கைதியா அப்படிதான் ஆகுறாரு. இனி மூணே நாள் தான் இருக்கு அவருக்கு அந்த இது தண்டனை நிறைவேத்துறதுக்கு. அப்பதான் அந்த வைஃப் கிட்ட இத்தனையுமே ஆஹ் சொல்றாருங்க. அப்போ அந்த வைஃப் கேக்குறாங்க, அப்போ பிரமோது தான் இதெல்லாம் பண்ணானா அப்படின்னு கேட்ட உடனே தான் உண்மை தெரியுதுங்க வைஃபுக்குமே. ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இனி என்ன பண்ண முடியும் நம்மளால, ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டே ஆயிடுச்சு, மூணே நாள் தான் இருக்கு அப்படின்னு ரொம்ப சோகமா அழுதுட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாம் அந்த ஜெயிலரும் அந்த போலீஸ் ஆபீசர்ஸும் அந்த கண்ட்ரோல் ரூம் இருந்து லிசன் பண்றாங்க. அடுத்த நாள் காலையில இந்த ரெக்கார்டை அப்படியே ஜட்ஜு கிட்டையும் இவங்களுடைய ஹையர் ஆஃபீஷியல்ஸ் கிட்டையும் இதை ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. உடனே ஜட்ஜு வந்து ஒரு நிரபராதிய தூக்குல போடக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டே ஆர்டர் கொடுக்குறாரு. அப்ப அவருக்கு தூக்கு தண்டனை நிறுத்தப்படுது. பிரமோதை போய் அரெஸ்ட் பண்றாங்க. பிரமோது கிட்ட விசாரிச்சா அவன் எல்லா உண்மையும் சொல்றாங்க. இப்ப நம்ம கேட்ட கதை எல்லாமே இந்த பிரமோத் சொல்றான். அப்பதான் இவங்களுக்கு தெரியுது, தம்ம தாங்க வந்து ஒரு தப்பான ஆஹ் பர்சனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கோம். அவர் இவ்வளவு நாள் வந்து ஜெயில்ல பாவம் அந்த நிரபராதி அவருடைய கதையை கேட்கறதுக்கு கூட ஒரு வக்கீலோ ஒரு ஒரு சப்போர்ட்டோ இல்லாம அவர் இவ்வளவு நாள் கஷ்டத்துல இருந்திருக்காங்கிற தெரிஞ்சு ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட் அவருக்கு நஷ்ட ஈடும் கொடுத்து அவரை ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் விடுதலையும் பண்ணியிருக்காங்க. இப்போ ஷோபன் தன்னுடைய குடும்பத்து கூட ரொம்ப சந்தோஷமா அவர் அவருடைய வீட்டுல இருக்கார். ஆனா பிரமோத்துக்கு வந்து இன்னும் தண்டனை உறுதி செய்யப்படலை. அதாவது இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த ஜெயிலருடைய சமயோஜிதமான புத்தி. அதாவது அஹ் மூணே நாள் இருக்கும்போது ஒருத்தர் வந்து தன்னுடைய ஒய்ஃப் கூட இருக்கணும்னு சொன்னதை அவர் அக்செப்ட் பண்ணி ஒய்ஃபை வந்து அவர் கூட இருக்க வச்சது அது ஒரு பெரிய நல்ல விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒய்ஃப் தன்னுடைய கணவன் தன்னை விட்டுட்டு இன்னொரு பெண்ணை கூட இருந்து அந்த பெண்ணை கொலை பண்ணனாங்கிற கேஸ்ல அரெஸ்ட் ஆகி ஜெயில இருக்கிறவரை பரவாயில்ல, நம்ம கடைசி ஆசையை நிறைவேற்றலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய மனசு பண்ணி அந்த ஜெயிலுக்கு வந்தது பெரிய ரெண்டாவது விஷயம். அதுக்கப்புறம் இந்த judgement மாத்தின அந்த ஜட்ஜுங்க, அதாவது ஒரு நிரபராதி என்ன எந்த காரணத்தை கொண்டும் தூக்கில போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முறு முடிவெடுத்து ரெண்டாவது ரீ இன்வெஸ்டிகேஷனுக்கு ஆர்டர் போட்டு அதன் மூலம் அந்த சரியான அந்த குற்றவாளி, அந்த கொலைகாரனை அரெஸ்ட் பண்ணினதும் அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? அந் இந்த காலத்துல கூட நம்ம கலியுகம்னு சொல்றோம், இந்த காலத்துல கூட இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, நல்லது நடக்குது அப்படிங்கிறது நம்ம நீதித்துறை மேல நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வருது இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு நிரபராதி எக்காரணம் கொண்டும் தண்டனை கிடைக்க கூடாது அப்படிங்கிற நம்மளுடைய அந்த சிஸ்டமும் நிஜமாவே ஒரு ஆஹ் ரொம்ப ஆச்சரியமாவும் புல்லரிக்க வைக்குதுங்க இந்த அந்த கேஸை நம்ம பாக்குறப்ப. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு judge, அருமையான ஒரு ஜெயிலர், அருமையான ஒரு ஒய்ஃப் இல்லைங்களா? நிஜமாவே அந்த சோபன் வந்து கொடுத்து வச்சவர் தான் சொல்லணும். கொஞ்ச நாள் ஜெயில இருந்தாரு, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த தண்டனைக்கான அந்த வசந்த காலம் அவரை இன்னும் வருங்காலங்கள்ல அவருடைய ஃபேமிலியோட அவர் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியா இருக்கு இல்லைங்களா? ஓகேங்க, பை, thank you.